ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய காலை நேர ரொட்டீன் வேலைகள் தான் பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சு ஒரு ஏழு மணி போலயே எங்கள் சைடு தண்ணி வந்துடும். காலையிலேயே நேரத்தோடயே வந்துடும் எப்பயுமே தண்ணி. வாரத்துக்கு ரெண்டு தடவை வரும். என்கிட்ட நிறையெல்லாம் குடங்கள் இருக்காது, ஒரு கரெக்டாக ஒரு ஒம்பது குடம்தான். அந்த அளவில் மட்டும் தண்ணி பிடிப்பேன். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கியெல்லாம் கீழே ஊற்றிட மாட்டேன். எதில் இல்லையோ அதை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிறது. கொஞ்சம் பழைய தண்ணியை முன்னாடி வச்சுட்டு அப்போ பிடிக்கிறத பின்னாடி அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா காலை சாப்பாடு செய்கிறது தான். அது இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறேன். இட்லி அடிக்கடி இட்லி செஞ்ச வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தோசை ஊற்றுறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்மளோட எப்பயும் போலயே உள்ள ரேஷன் அரிசி மாவில் உள்ள தோசை தான். மாவு எப்படி பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரெக்டாக புளிச்சிருந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலே அந்த மொது மொதுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கே மாவு. அப்போ தான் நல்லாயிருக்கும். இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி. மெஷர்மெண்ட்டு எல்லா வீடியோலேயும் சொன்னது மாதிரி தான் இதுலேயுமே. இப்போது நான் வந்து அது வந்து காப்பிடி அளவுன்னு சொல்லியிருந்தேன். அதை மே ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் கூட டம்ளரில் அளவு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு நாலு டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி ரேஷன் அரிசி தான் சேர்த்து. உளுந்து பார்த்திங்கன்னா நான் கால் கிலோ வாங்குவேன். அதை வந்து ரெண்டாக பிரித்து ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கிருவேன். நான் அரைப்படி அரிசி போடுவேன். அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வச்சு தான் நான் எப்பயுமே இது பண்ணுவேன். எப்பயுமே நம்ம விறகு அடுப்பில் தானே நம்ம சமைப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி காலையில் சாப்பாடு தோசை ஊற்றியாச்சு. என் பையன் தான் வீடியோ எடுக்கிறான், அதனால தான் அந்த ஷேக் ஆகுது. நான் ஒத்த கையிலேயே வச்சுக்கிட்டே தான் அந்த மாவு இதெல்லாம் வந்து இது பண்ணுற வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இது என்னோடய பையன் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கான். தோசை ஊற்றிட்டு வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்குள்ளே வேலையெல்லாம் வேகமாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. மீன் சாப்பிட விருப்பமும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா மீன்காரண்ணே கரெக்டாக வந்துட்டு, என்னம்மா மீன் வாங்கலையா இன்றைக்கி அப்படின்னு கேட்டாங்க. இல்லைண்ணே இன்றைக்கி நான் மீன் வாங்கலை, வேறு ஏதாவது வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கோ, பசங்களுக்காவது ஆகும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அந்த மீன் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஐம்பது ரூபாய்க்கு அந்த ரெகுலராக வாங்குறனால அந்த அண்ணன் அவ்வளோ மீன் கொடுத்துட்டு போனாங்க. குழம்பு வச்சு பொரித்து பசங்களுக்கு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டாங்க. செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம பிரதோஷம் பௌர்ணமி அந்த டயத்தில் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் சமைப்பேன் பசங்களுக்காக. ஏன்னா அவங்க நமக்காக பசங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என் அந்த நேரங்களில் என்ன கிடைக்குதோ அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவேன். பட் நான் சாப்பிட மாட்டேன். காலை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டை கொடுத்துட்டு காலையில் சீக்கிரமாகவே மீனும் வாங்கிட்டேன். இதுதான் அந்த அண்ணன் கொடுத்த மீன், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஐஸ் இல்லாமல் கரவலை மீனுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் அந்த மண்ணாக ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான மீன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அடுத்த நாள் சாப்பிட்டேன் அந்த மீன், நல்லா இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த மீன். எப்பயுமே மீன் வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், அப்போயே சமைச்சிருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள். இல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா என்னோடய மற்ற மற்ற வீடியோஸையும் பாருங்கள். எனக்கு குழம்பு வைக்க வேண்டிய வேலை இருக்குது. ஓகே, அடுத்த நாள் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.